அப்ப இந்த புதன் வந்து இவர்களுக்கு தசையை நடத்தணும். அப்படி நடத்தும் போது இதெல்லாம் அவங்களுக்கு ஹை குவாலிட்டியா அப்படியே அந்த சின்ன வயசுல எல்லாமே வந்துடும். அந்த புதன் வந்து திசையை முடிச்சுட்டு கொடுக்க போகும்போது அடுத்த ஒரு திசையிட்ட கொடுப்பாரு. அந்த திசை இவங்களுடைய வாழ்க்கையினுடைய எல்லா பருவங்களையும் முக்கியமாக தீர்மானிக்கக்கூடிய ஒரு திசையாக ஆயிலிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அமையும். அந்த தீர்மானத்துல ஃபெயிலியர் ஆனவங்க புத்தி இருந்தும் ஞானம் இருந்தும் ஷார்ப் இருந்தும் எல்லா விஷயமும் தெரிந்திருந்தும் சபையில் தன் பேச்சு எடுபட முடியாமல் ஆயிலிய நட்சத்திரக்காரர்கள் தவித்து கொண்டு இருப்பார்கள். அதைத்தான் மற்றவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க ரொம்ப தயக்க சுபாவம், ரொம்ப கூச்ச சுபாவம், ரொம்ப எதையும் வெளிப்படையா பேச மாட்டாங்க, எல்லாத்தையும் ரகசியமா காத்திருப்பாங்க அப்படின்னு கேட்டா, நமக்கு எல்லா விஷயமும் தெரியுது, புரிஞ்சிருக்குது, இது எந்த அளவுக்கு அவங்க எடுத்துக்கிருவாங்கங்கிற ஒரு எண்ண ஓட்டங்கள் இவர்களுக்குள்ளாகவே ஓட்டி பார்த்து அந்த விஷயத்தை சொல்லலாமா வேணாமான்னு நினைச்சு இவர்கள் தனக்குள்ளேயே வைத்துக் கொள்கின்ற காரணத்தினால் ஆயிலிய நட்சத்திரக்காரர்கள் வெளிப்படையாக பேசாதவர்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆனா அதே நேரத்துல இவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா, சொல்றாங்கல்ல, சந்துல சிந்து வாடிடுவாயால மாலு அப்படின்ற மாதிரி வாய்ப்பு கிடைத்தால் கடகத்தில் ஆயிலியத்தில் பிறந்தவர்கள் எப்பேற்பட்ட விஷயங்களையும் அசைத்து பார்த்து விடுவார்கள். அவ்வளவு பெரிய நுண் அறிவு, ஷார்ப்பு இவர்களுக்கு அந்த புதன் தான் கொடுக்குறார்.